வணக்கம் டமக்கா, இது உங்க Chill Bro OruNaalOruSindhanai. இன்னைக்கு நம்ம டெய்லி டோஸ்ல பார்க்க போற குறள் ஒரு full on feel good vibe கொடுக்கறது தான். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். ஃபர்ஸ்ட் ஆஃப், யாரு மலர்மிசை ஏகினான்? அதான் நம்ம பிக் பாஸ் எபோ பகவான் விஷ்ணு லைஃப் எனர்ஜி எதில் நம்புறோமோ அது. பாய்ட்டிக்காக சொன்னோம்னா பூவை ஸ்டெப்பாக வச்சுக்கிட்டு வாக் பண்ணுறவர். அவரோட அடி சேர்றவங்க தான் இந்த பூமியில நீடிச்சு பீஸ்ஃபுல்லாக பர்பஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்களாம். நம்ம மெசேஜ் என்னன்னா, டே ஃபுல்லாக பிஸியாக இருந்தாலும் லைஃப் ஃபுல்லாக மெஸ்ஸியாக இருந்தாலும் ஒரு நல்ல பாதையில் நம்ம காலடி வைக்கணும். நம்பிக்கையோட நல்ல மனசோட நடந்தாதான் நம்ம எக்ஸிஸ்டன்ஸ்க்கு வேல்யூ வரும். திங்க் அபவுட் இம்டா. நம்ம சொசைட்டியில் கரப்ஷன், ட்ராமா, பிட்ரையல் எல்லாம் மேலே போயிட்டு இருக்கு. ஆனால் யார் சொன்னா நல்லவங்க நீடிச்சு வாழ முடியாது? குறள் சொல்லுது, சரியான பாதையில் இருந்தால் நீங்கள் நீடூழி வாழ்வீங்க. That's a win, bro. So இப்போ நாளைக்கு எப்படி ப்ரொடக்டிவாக பண்ணலாமுங்க தான் question. The answer is simple: start the day with peace, walk the talk and vibe with the divine, however you see it. இதுதான் நம்ம இன்னைக்கு சிந்தனை. சில் ப்ரோல வந்து ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் ஸ்பார்க். நாளைக்கு இன்னொரு டீப் மீனிங் குறளோட வர்றோம். இது வரைக்கும் பார்த்தது Chill Bro OruNaalOruSindhanai. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சில் ஸ்குவாடுக்கு டேக் பண்ணுங்க. Peace and power, bros and sis.